ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் குழந்தை வளர்ப்பின் முக்கியத்துவம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அறிவியல் வளர்ச்சி ஓங்கி நிற்கும் இன்றைய உலகில் பிள்ளைகளை ஞானமாய் வளர்த்தல் வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? நிச்சயமாக ஐம்பதில் வளைக்க முடியாது. ஐந்து வயதிற்குள் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் அறிவுரைகள் தான் அவர்கள் பிற்கால வாழ்க்கைக்கு அச்சாணி ஆகும். ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவனின் அம்மா அவனது வகுப்பு ஆசிரியரிடம், நான் என்ன சொன்னாலும் என் மகன் எதிர்த்து பேசுகிறான், நான் சொல்வது ஒன்றையும் கேட்க அவனுக்கு விருப்பமில்லை, அவன் அவனது நண்பர்களை மட்டும்தான் நம்புகிறான், நான் கோபப்பட்டால் என்னை திருப்பி அடிக்க வருகிறான், என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை, இவ்வளவு நாளும் நான் சொல்வதையெல்லாம் கேட்டான், இப்பொழுது ஏன் இப்படி மாறிவிட்டான் என்று சொல்லி மனம் கசந்து அழுதார்கள். ஆசிரியர் அந்த தாயிடம், நீங்கள் அவனோடு அன்பாக பேச வேண்டும், அவனை ஒரு மகனாக பார்க்காமல் நண்பனாக பார்த்து அறிவுரை கூறுங்கள், ஏற்றுக்கொள்வான் என்று அறிவுரை கூறினார். ஆம், இளம்பிராய வாலிப பிள்ளைகளை அன்போடு அரவணைத்து அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளை கருத்தாய் கற்றுக் கொடுப்போம். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கட்டளையிடுகிறது. நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒரு நாள், எனக்கு அப்பாவையும் பிடிக்கவில்லை, அம்மாவையும் பிடிக்கவில்லை, அவர்கள் என்னோடு அன்பாக பேசுவது இல்லை, எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை என்று வீட்டை விட்டு காலை ஆறு மணிக்கே வெளியேறி ஒரு கோவிலுக்கு பின்புறம் சென்று அழுது கொண்டிருந்தாள். அப்பா அம்மா இருவரும் வேலைக்கு சென்றாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ பெற்றோராகிய நாம் நம் பிள்ளைகளோடு செலவிட்டு அவர்களோடு அன்பாக பேசுவோமானால் நிச்சயமாகவே அவர்கள் வழி தவறி செல்ல மாட்டார்கள். பிள்ளைகளுக்கு பொறுப்புடையவர்கள் பெற்றோர்களே. பிள்ளைகளை நாம் தூக்கி அரவணைத்து அவர்களுக்கு அவ்வப்போது கொடுக்க வேண்டிய அறிவுரைகளை கொடுக்காமற் போனால் பிற்காலத்தில் பிள்ளைகளின் அன்பையும் நாம் இழந்து விடுவோம். எனவே கர்த்தருக்கேற்ற பிள்ளைகளாய் வளர்ப்போம், இயேசுவின் ஆசீர்வாதம் பெறுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.